திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. முதல்ல இறைவனை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிற அந்த தெளிவு நம்மிடம் இருக்க வேண்டும் அல்லவா? ஏன் அடியேன் இப்படி கூறுகின்றேன் என்றால், நிறைய பேர், அனைவரும் தான், அடியேன் உட்பட, ஒரு கட்டத்திலே மிக கடுமையான சோதனைகளுக்கு நாம் ஆட்படும் பொழுது, எது மிக கடுமையான அந்த சோதனை அப்படின்னா, நம்ம எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு கற்பனை பண்ணி வைத்திருந்தோமோ அதெல்லாம் நம் வாழ்க்கையிலே நடைபெறும் பொழுது வருகின்ற அந்த அசௌகரியம்தான் கடுமையான சோதனையாக நமக்கு தெரிகிறது. அது கடுமையான சோதனையாக இருக்கின்ற பட்சத்திலே அதனின் விளைவு எத்தனை ஆண்டுகளுக்கு இருந்திருக்க வேண்டும்? ரொம்ப கடுமையான சூழ்நிலை, உற்றார் உறவினர், அந்த மாதிரி ரொம்ப நெருக்கமான நபர்கள், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களை இழந்து விட்டேன், என் கௌரவத்தை இழந்து விட்டேன், எல்லாம் போயிடுச்சு, அப்படிப்பட்ட சோதனை. அது அப்படிப்பட்ட சோதனை தானே. அப்போ அது எத்தனை ஆண்டுகளுக்கு இருந்திருக்க வேண்டும்? ஆனால் எத்தனை நாட்களுக்கு இருந்தது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு அலசி பார்க்கக்கூடிய தன்மை நம்மிடம் இருந்தது அப்படின்னா ஒரு பெரிய புரிதல் உண்டாகும். இதுவும் கடந்து போகும், இந்நிலையும் மாறி போகும். நிறைய பேர் நம்மில் இருப்பவர்கள் ஐயனை முழுதாக நம்பினேனே, அவரிடம் கேட்காதபடியெல்லாம் வரம் கேட்டேனே, அப்படி கேட்டும் செவிமடுக்கவில்லையே அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை அல்லது ஒரு குழப்பமான நிலை, அந்த மாதிரி நிலைகளிலெல்லாம் இருந்து வெளியே வர முடியாமல் இன்னும் தவிப்பவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் கர்ம பயன் அப்படின்னு நம்ம சொன்னா கூட அதிலிருந்து மீண்டு வர முடியுமா அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக மீண்டு வரலாம், கண்டிப்பாக மீண்டு வரலாம். எப்படி எப்படி மீண்டு வர முடியும்? பக்தி அப்படிங்கிறது எந்த அளவிலே இருத்தல் வேண்டும். பக்திக்கு அளவு இருக்கக்கூடாது. சிவபெருமான் மீது பக்தியாக இருந்தால் அதற்கு அளவு இருக்கக்கூடாது. நான் இவ்வளவு பாசம் வைத்திருந்தேன், இந்த அளவுக்கு, எப்படி இந்த அளவுக்கு நான் பக்தி வைத்திருந்தேன், இந்த அளவுக்கு நீங்கள் வரையறை கொடுத்து விட்டால் அது பக்தியாக இருப்பதற்கு இடமே இல்லையே, அது பக்தியாக இருப்பதாக இல்லையே. எந்த ஒரு விஷயத்தில் நாம் எல்லையற்ற அன்பை காட்டுகிறோமோ, உங்களால் வரையறுக்க முடியாத அன்பாக அது இருக்கிறதோ, வரையறுக்க முடியாத பக்தியாக அது இருக்கிறதோ, அப்போதுதான் அது உன்னத பக்தியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், நாம் உறங்கிக் கொண்டிருக்கும் போது கூட உள்ளே உறங்காமல் ஆடிக்கொண்டிருக்கின்றவர் நாம் நினையாமல் இருக்கும்போது கூட நம்மை நினைத்து கொண்டிருப்பவர், நாம் வேண்டாம் என்று நினைத்தாலும் நீ வேண்டும் என்று இறுக பற்றி கொண்டிருப்பவர். அந்த ஒரு அதீத ஆற்றலின் காரணமாகத்தான் இந்த உடல் நடக்கிறது, இந்த உடல் ஓடுகிறது, இந்த உடல் தியானிக்கிறது, இந்த உடல் உண்கிறது, இந்த உடலானது செயல்படுகிறது. எப்படினா எப்படி எதனால் எதனால்? நான் மறந்த போதும் என்னை நினைக்கின்ற ஒரு சக்தியால், நான் உறங்கிய போதும் என்னுள் உறங்காமல் இருக்கின்ற ஒரு சக்தியால், நான் வேண்டாம் என்று நினைக்கும் போதும் வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்ற ஒரு சக்தியால் தான் இந்த உடல் இயங்குகிறது. இந்த உடல் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது, இந்த உலகம் இயங்குகிறது. அப்படிப்பட்ட சக்தியின் மீது நான் பக்தி வைக்கின்றேன் அப்படிங்கும் போது ஒரு அளவுகோலுடன் அப்பக்தி இருக்கிறது என்றால் அந்த பக்தியானது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்ப உண்மையான பக்தி எப்படி செய்ய வேண்டும்? உண்மையான அன்புடன் செய்ய வேண்டும். உண்மையான அன்புடன் செய்ய வேண்டும். இறைவன்ட்ட அதை கேட்டேனே, இதை கேட்டேனே, இறைவன்ட்ட அதை கேட்டேனே, இதை கேட்டேனே, இப்படியெல்லாம் வேண்டி கேட்டேனே, இறைவன் எனக்கு கொடுக்கவில்லையே, இறைவன் பறித்து கொண்டாரே, இறைவன் தவிக்க விட்டாரே. கேட்பது எளிது, கொடுப்பது கடினம். கொடுப்பது கடினம். இறைவனுக்காக சொல்லவில்லை, நம்மிடமிருந்து கொடுப்பது கடினம். எவன் ஒருவன் கொடுக்கின்ற மனப்பான்மைக்கு வருகிறானோ, எவன் ஒருவன் கொடுக்கின்ற மனப்பான்மைக்கு வருகிறானோ, அடியேன் உட்பட நம்மை ஒப்பு கொடுப்பதற்கு யார் தயாராக இருக்கிறோமோ அப்போதுதான் அந்த பக்தியின் உன்னத தன்மையை நம்மால் உணர முடியும். உன்னதத்தன்மையை நம்மால் உணர முடியும். கேட்பதை விட கொடுப்பது சிறந்தது. கேட்பதை விட கொடுப்பது உயர்ந்தது. உன்னை இறைவனிடம் கொடு, உன்னை இறைவனிடம் கொடுத்து விடு. கேட்காத எனக்கு அதை கொடு, இதை செய்ததா அப்படின்லாம் சிவபெருமான்கிட்ட தயவு செஞ்சு கேட்காதீங்க. இந்தா என்னையே வச்சுக்கு, என்னையே வச்சுக்கு, உன் இஷ்டப்படி ஆட்டு, என்ன உன் இஷ்டப்படி ஆட்டி எடுத்துரு. எது எனக்கு தேவைன்னு நினைக்கிறியோ அதை எனக்கு கொடுத்துடு. மற்றபடி இந்த உடலாகட்டும், இதுக்குள் இருக்கின்ற உயிராகட்டும், எல்லாத்தையும் நீ வச்சுக்கோ. அதுதான் சமர்ப்பணம். அதுதான் சமர்ப்பணம் செய்வது. உன்னை நீ கொடுத்து விட்டாய் இறைவனிடம். அப்படி கொடுத்து விட்டால் உனக்கு என்ன பிரச்சனையோ, கர்மத்தினால் உனக்கு என்ன பிரச்சனையோ, அப்பிரச்சனைகளையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு உண்டு. நம்பியவரை இறைவன் எப்பொழுதும் கைவிடுவதில்லை.
எந்த நேரத்திலும் இறைவன் மீது கொண்ட பற்றுதலின் காரணமாக தன் நம்பிக்கையை இழக்காத ஒருவனை இறைவன் எப்பொழுதும் கைவிடுவதில்லை. கர்மத்தின் காரணமாக வருகின்ற வினையாக இருக்கட்டும், சோதனைகளால் வருகின்ற வினையா, எவ்வினையாயினும் அவ்வினையை தீர்ப்பது இறைவனின் கடமை, சிவபெருமானின் கடமை. எப்பொழுது நீ உன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும், நீ உன்னை விட்டு கொடுக்க வேண்டும், நீ உன்னை சமர்ப்பணம் செய்ய வேண்டும், சரணாகதி அடைய வேண்டும். எப்படி சரணாகதி அடைய வேண்டும்? பா, எனக்கு எதுவுமே தேவையில்லை. எப்படி எனக்கு எதுவுமே தேவையில்லை, எதுவுமே இங்க நிரந்தரம் இல்லை, நீ மட்டும்தான் நிரந்தரம். இந்தா வச்சுக்க, என்ன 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 பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு. அதுதான் சரணாகதி, அதுதான் சரணாகதி. என்னோட ஒவ்வொரு நிகழ்வும் எனக்கு வினாடிகள் ஒவ்வொன்றும் இந்த உலகத்தில் நீ கொடுத்திருக்கிறாய் என்றால் நீ கொடுத்தது, நீ கொடுத்ததை நீயே வீணாக்க மாட்டாய், நீ கொடுத்ததை நீயே கெடுக்க மாட்டாய். இந்தா வச்சுக்கோ, என்ன நீ வச்சுக்கோ, என்னை சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிறியா சிரிக்கவை, என்னை அழுக வைக்கணும்னு நினைக்கிறியா அழுகவை, உனக்கு எப்படி தோணுதோ அதை செய்னு சரணாகதி அடைந்த ஒருவரின் வாழ்க்கையை இறைவன் எப்பொழுதும் கைவிடுவதில்லை. வாழ்க்கையை எப்பொழுதும் இறைவன் கைவிடுவதில்லை. தெளிவாக சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம என்னெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆலயத்திற்கு போகின்றோம், நமசிவாய அப்படின்னு ஒரு அடியார் சொன்னால் அதை சொல்றதுக்கு கூட யோசிக்கிறோம். மனசுக்குள்ள பக்தி இருக்கு, மனசுக்குள்ள பக்தி இருக்கு, தெளிவாக தெரிஞ்சுங்க. மனசு ஃபுல்லாக பக்தி இருக்கு, நிறைந்து கிடக்கிறது பக்தி. அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு ஆலயத்திலே ஒருத்தர் கூறுகிறார் என்றால் அதை போல உரக்கச் சொல்லாமல் நாம் அமைதி காக்கின்றோம். உரக்க சொல்வதினால் என்னாகிறது? ஹர பார்வதி பதியே நம அப்படின்னு சொல்லும் போது உள்ளம் துடிக்கும், மகாதேவா அப்படின்னு உள்ளம் அப்படியே ஏங்கும். ஆனா வாய் வராது, வாய் சொல்ல வரமாட்டேங்குது. ஏன்? ஆனா உள்ளத்தில் பாசம் பொங்கி எழுகிறது. இறைவன் நாமத்தை கேட்கும் போது உடலெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விடுகிறது, உடலெல்லாம் அப்படியே தவியாய் தவிக்கின்றது. ஆனால் வாய் வர மாட்டேங்கிறது. காரணம் அகங்காரம். நம்முள் இருக்கின்ற அகங்காரம் நம் வாயை நீக்க விட மாட்டேங்குது, திறக்க விட மாட்டேங்குது. ஒருவனுடைய பக்திக்கு அடிப்படையாக எது இருக்க வேண்டும் என்றால் அகங்காரம் இவ்வுடலிலே இந்த மனதிலே இருக்கக்கூடாது. ஒரு மனிதனிடம் அகங்காரம் இருக்கக்கூடாது. அவ்வகங்காரம் அங்கே இல்லாமல் போகிறது என்றால் இறைவனை உணரக்கூடிய தன்மையை நாம் பெறுகின்றோம். இறைவனை உணரக்கூடிய தன்மையை நாம் பெறுகின்றோம். மாறாக மனதிலே பெரிய பெரிய மூட்டைகளை சுமையாக சுமந்து கொண்டு நிறைய கனவுகளையும் லட்சியங்களையும் போல பணம் சம்பாதிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற பெரிய இலக்குகளையெல்லாம் மனதிலே தூக்கி கொண்டு ஒரு ஓரமாக சின்னதாக பக்தி செய்து கொண்டு ஏதேனும் ஒரு இடத்திலே சறுக்கல் வருகிறது, கஷ்டம் வருகிறது என்றால் உன்னை நம்பியிருந்தேனே, கைவிட்டு விட்டேனே என்று சொல்கின்றோம் என்றால் நம் பக்தி எப்படிப்பட்டதாக இருக்கும்? எச்ச கையில ஈ ஓட்ட மாட்டாங்க சொல்லுவாங்க இல்லையா, எச்ச கையில ஈ ஓட்ட மாட்டான். எதற்காக சொல்றது? தர்மம் செய், தர்மம் செய். பசித்தவன் உன் கண்ணெதிரே இருக்கின்றான் என்றால் இறைவன் உனக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஒருவன் பசியாற்றுவதற்கான வாய்ப்பை உனக்கு கொடுத்திருக்கின்றார். உனது மூலமாக அது நடக்க வேண்டும் என்று எண்ணுகிறார் என்றால் அதை யோசிக்காமல் செய்துவிட வேண்டும். ஒருவர் பசியாற்றுவதுங்கிறது சாதாரண வேலை இல்லை, அது மகேஸ்வரனோட வேலை. அவ்வேலையை நம்மிடம் கொடுக்கின்றார் என்றால் நாம் செய்துவிட வேண்டும் அவ்வேலையை. அப்பொழுதுதான் மனதிலே மகிழ்ச்சி பிறக்கும். கர்வம் கொள்ளாதே, அகங்காரம் கொள்ளாதே, என்னால் ஆனது என்று எப்பொழுதும் நினைத்து விடாதே. அந்த வாய்ப்பை இறைவன் உனக்கு நல்கியிருக்கிறார், சிவபெருமான் உனக்கு நல்கியிருக்கிறார். செய்வதையும் தெரியாமல் செய், செய்வதையும் தெரியாமல் செய், மனதிற்கு அமைதி கிடைக்கும். அப்படியே வேண்டும் போது கண்ணில் தண்ணீர் வரணும்பாங்க. அந்த துன்பத்தை நினைத்து நீ எவ்வளவெல்லாம் அழுதாயோ அதை விட இறைவனிடம் உன்னை பற்றி அந்த சொல்லி சரணடையும் பொழுது நம்மை அறியாமல் கண்ணீர் வரும். அவ்வேண்டுதல் பலிக்கும், அவ்வேண்டுதல் பலிக்கும். கவனித்து பாருங்கள், தெரியும். ஏனோ தானோ என்று இறைவனிடம் சென்று ஐயா எனக்கு இதை கொடு அதை கொடு, மனதிலே இவ்வளவு கஷ்டம் இருக்கிறது, பொருளாதார ரீதியாக இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றேன், தயவு செஞ்சு எனக்கு மீட்டுக் கொடு, நான் உன் ஆலயத்தை புதுப்பித்து தருகின்றேன், உனக்கு கோடி கோடியாக கொட்டுகின்றேன், உனக்கு அலங்காரம் செய்கின்றேன். ம் வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை, வாய்ப்பே இல்லை. நீ யார் இறைவனுக்கு கொடுக்கறதுக்கு? எங்கேருந்து எடுத்த நீ இறைவனுக்கு கொடுக்கறதுக்கு? அது உனக்கு உரிமையானதா? உலகத்திலே நீ இருக்கின்ற அல்லது எடுக்கின்ற எல்லா பொருட்களும் உனக்கானதா? உனக்கு உரிமை உள்ளதா? எத்தனை நாட்களுக்கு, எத்தனை காலத்திற்கு? யாரை ஏமாற்றுவதற்காக இந்த வேலை? கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அப்பா கொடுத்தாரு, அனுபவிக்கிறோம். அதை திருப்பி அவர்கிட்ட கொடுக்கறனால அவருக்கு என்ன ஆனந்தம் அந்த விட போகிறதா? கிடையவே கிடையாது. இப்போ வேண்டுதல் அப்படி இருக்கக்கூடாது இல்லை. ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடக்குதா? இப்போ உன் ஆனந்தத்தின் மிகு மிகு அந்த மகிழ்ச்சி அதிகமாகும் போது, மிகுதியாகும் போது ஆனந்த கண்ணீர் பெருகி வழியும்.
இன்னொன்று, கஷ்டத்துல வலி தாங்காம அழுவோம், அது வேற. உரிமை உள்ள இடத்தில் சொல்லும் பொழுது கண்ணில் தண்ணீர் வரும் பாருங்க, அந்த கண்ணீர் வேற. ஆதங்கத்தினால் வருவது, ஆதங்கத்தினால் வருவது, ஆற்றாமையால் வருவது. அது ஆற்றாமை அல்ல. இறைவா நான் உன்னை சரணடைந்து விட்டேன், என்னால் முடியாது என்று தெரியும், ஆனால் உன்னால் முடியும் என்று வருகின்ற கண்ணீருக்கு கண்ணீருக்கு வலிமை அதிகம். அதுக்காக இறைவனை அழுது அழுதுதான் கும்பிட வேண்டுமா? அப்படி கேட்டார் தான் தருவாரா? அப்படி அடியேன் சொல்ல வரவில்லை, தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டு நபர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே உரிமையுள்ள நபர்களிடம் நாம் எதையேனும் சொல்லும் பொழுது மனதிலே இருக்கக்கூடிய வலி குறைய குறைய கண்ணீர் வரும். மனதின் வலியை குறைய குறைய கண்ணீர் வரும், உன்னை அறியாமல் வரும். அப்போது என்ன நடக்கிறது என்றால் உண்மையாக அந்த இடத்திலே அந்த உணர்வு பரிமாற்றம் நடக்கிறது என்ற அர்த்தம். அது எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம், நண்பர்களுடன் பேசி முடிச்சு ஒரு வழியாக அந்த கண்ணீர் தீர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனதான அப்படியே லேசாக மாறி இருக்கும். இது நண்பர்களுடன் பேசும்போது எப்படி என்றால், நீ இறைவனுடன் உரிமையாக பேசும் பொழுது, இறைவனிடம் இது எனக்கு வேண்டும் என்று நீ உரிமையாக கேட்கும் பொழுது ஆற்றாமையால் நீ கேட்கின்றாய், ஆனால் உனக்கு அது தேவை என்று இறைவனிடம் மண்டியிட்டு கேட்டு உன்னை நீ அவரிடம் கொடுத்து விடுகிறாய். எப்படி நீ உன்னை கொடுத்து விடுகிறாய்? சரணடைந்து விடுகின்றாய். சரணடைதலின் பலனாக உன் கண்களிலே நீர் பெருக்கெடுத்து வருகிறது என்றால் நீ உணர்வு பூர்வமாக இறைவனிடம் உன்னை ஒப்பு கொடுத்து விட்டாய், நீ சரணடைந்து விட்டாய் என்பது அந்த இடத்தில் அர்த்தமாகின்றது. அந்த கண்ணீருக்கு மதிப்பு ஜாஸ்தி, அந்த கண்ணீருக்கு மதிப்பு அதிகம், ஆற்றல் அதிகம். அதனால தான் சொல்றது, தயவு செஞ்சு யாரையும் மனதளவில் கஷ்டப்படுத்தாதீங்க, மனதளவில் கஷ்டப்படுத்தாதீங்க. யாராச்சும் ஒருத்தர் முடியாம இருக்கிறாங்கன்னா மேலும் அவர்களுக்கு துன்பத்தை கொடுக்காதீர்கள், மேலும் மேலும் அவர்களை அடிக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். உடலிலே ஏற்படுகின்ற வலியை கூட அவர்கள் பொறுத்துக் கொள்வார்கள். மனதிலே நீங்கள் ரணத்தை உண்டாக்கிவிட்டால் ரணத்தின் காரணமாக அவர்களின் கண்களிலே ஒரு சொட்டு நீர் வந்தாலும் அந்த கண்ணீருக்கு மதிப்பதிகம், அந்த கண்ணீருக்கு மதிப்பதிகம், வலிமை அதிகம். அது கர்மாவாக தொடரும். அதனால்தான் சொல்றது, மற்றவங்க கிட்ட அன்பு காட்டுங்க. மற்றவங்க சோகமா இருக்கும் போது நாலு ஆறுதல் வார்த்தை சொல்லுங்க. அது மகேசன் சேவை. ஒருத்தனும் ஒரு வாழ்க்கையில அவ்வளவுதான் வாழ்க்கைன்னு துவண்டு போய் நிற்கிறான் என்றால் அந்த இடத்துல போய் இறைவனின் சாட்சியாக, சிவபெருமான் சாட்சியாக நீங்கள் அவர்களை தட்டி கொடுத்து உன் வாழ்க்கை இனிமேல் தான் மாறப்போகிறது, இறைவன் உன்னிடம் இருக்கிறார் என்ற அந்த ஆறுதல் வார்த்தை, மேலும் உங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களை தேற்றுவதற்கான வார்த்தைகளை உதிர்க்கும் பொழுது இறைவனே உங்களுடன் இருந்து அவர்களிடம் பேசுவார். ஒரு வாழ்க்கையை காப்பாற்றுறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. ஒருவர் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்திருக்கும் போதும் கூட இறைவன் போல நீங்கள் அங்கு போய் அவர்களை சமாதானப்படுத்தி கூட்டி வந்தால் நீங்கள் தான் அவ்விடத்தில் இறைவனாகிறீர்கள்.
உங்களுக்குள் இருக்கின்ற இறைவனாகப்பட்டவர் வெளிப்படுகின்றார். இதுதான் உண்மை. அங்கெங்கெல்லாம் போய் தேட வேண்டாம். நம்மளுக்கே தெரியாம யாராச்சும் ஒருத்தர் ஆபத்துல சிக்கிக்கிட்டான்னா ஒரு வினாடி பொழுதுல, ஒரு க்ஷணத்துல போய் நம்ம காப்பாற்றணும்னு நினைக்கிறோம் பாருங்க. அப்பதான் அந்த இடத்துல நம்முள் இருக்கின்ற இறைவன் வெளிப்படுகிறார். இரக்கத்தின் வாயிலாக இறைவன் வெளிப்படுகின்றார். அப்ப நமக்குள்ள இருக்கிற இறைவன், நமக்குள்ள இருக்கிறார் இறைவன். இப்படி ஆபத்து காலங்களில் தான் வெளிப்படுவாரா? கிடையவே கிடையாது. நாம் விழிப்புணர்வு அடைந்தால், நாம் விழிப்புணர்வு நிலையிலே இருந்தால், உள்ளே உறங்காமல் நடனமாடிக்கொண்டிருக்கின்ற நம் ஈசனை நம்மால் உணர முடியும், நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதே சமயத்திலே அவரின் வெளிப்பாட்டை நம்மால் காணவும் முடியும். அப்ப தெளிவா நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சிவபெருமானை எப்படி வழிபடணும்? தேங்காய் உடைத்து, பழம் வைத்து, நெய்வேத்தியம் வைத்து, ஐயா நீ இதை குடு அதை குடு என்றெல்லாம் கேட்டு வழிபடுவது வழிபாடல்ல. இறைவா என்னை வைத்துக்கொள், நான் உன் திருப்பாதத்திலே சரணடைந்தேன், நான் உன் திருப்பாதத்திலே சரணடைந்து விட்டேன். இனி இந்த நான் என்ற வார்த்தை கூட எனக்கு தேவையில்லை, அந்த அகங்காரம் எனக்கு தேவையில்லை, அதையும் அடியோடு அழித்து விடு, என்னை ஏற்றுக்கொள், என்னை ஏற்றுக்கொள் என்று இறைவனிடம் உங்களை கொடுத்து விடுங்கள். இறைவனுக்கு நன்றாக தெரியும், உங்களை படைத்திருக்கின்றார், நம்மை படைத்திருக்கின்றார். அப்படிங்கும் போது இந்த உயிருக்கு என்ன செய்ய வேண்டும், இவ்வுடலுக்கு என்ன செய்ய வேண்டும், அனைத்தும் இறைவன் அறிவார். ஒப்பு கொடுத்து விடும்போது, சரணடைந்து விடும்போது அது முழுமையடைகிறது. அவ்விடத்திலே ஒரு ஆனந்தமானது கிடைக்கின்றது. அவ்வானந்தத்தின் பயனாக நாம் இறைவனை உணர்கின்றோம். இதை முழுமையாக உணர வேண்டும், இதை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். எடுப்பதை விட, கேட்பதை விட கொடுப்பது சிறந்தது.
இப்போ வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை அடையணும். நம்ம எப்போவுமே சொல்கிறது, இந்த மாயை அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்திலிருந்து நம்ம விடுபட்டுக்கிட்டே வர்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் இறைவனை பற்றிய புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமாக உண்டாகும். அதில் எந்த மாற்று கருத்துமே யாருக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உலக இன்பங்களிலே இருக்கும் பொழுது அந்த மாயையில் தான் கண்டிப்பாக இருப்போம். என்னதான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விடுபட்டாலும் ஒரு காலகட்டத்தில் அந்த மாயையானது நம்மை ஆட்படுத்திவிடும், அடிமைப்படுத்திவிடும் என்றே நாம் சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நம்ம ரொம்ப பெரிதாக நினைத்து கொள்வோம். அந்த மாயையிலே மாட்டிக்கொண்ட பொழுது அதிலிருந்து வெளியே வர வேண்டுமென்றால் சில சோதனைகளை தாண்டி வரத்தான் வேண்டியிருக்கிறது. அதை மனிதர்கள் என்ன நினைத்து கொள்கின்றோம் அப்படின்னம்னா, இறைவன் கஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறோம். ஒரு தெளிவான புரிதலுக்கு இப்போ வந்துருங்க.
இப்போ வீட்டில் யாராச்சும் விக்கிரக வழிபாடு பண்ணுறோமா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு விக்கிரகம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் ஓரளவுக்கு நம்ம ஒரு ஜான் அளவுக்கு விக்கிரகம் வச்சுருப்போம், இல்லை பெருசாகவே வச்சுருப்போம்னு வச்சுக்கோங்க. நம்ம உற்று கவனிக்க வேண்டியது அந்த விக்கிரகத்தோட முகபாவத்தை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. நல்ல சிற்பி வந்துட்டு அழகாக செதுக்கியிருப்பாங்க, ஒரு அம்சமாக இருக்கும். இப்போ பூஜை அறையில் அடியேன் குறிப்பிடுவது போல் நீங்கள் உங்களுக்கெல்லாம் ரொம்ப அனுபவம் இருந்திருக்கும், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மாயை அப்படிங்கிறத நம்ம உணர்த்துவதற்காக அதை நம்ம இப்போ எடுத்து சொல்கிறது. சுற்றி இருக்கக்கூடிய அந்த மின் விளக்குகள் எல்லாத்தையும் நிறுத்திட்டு என்ன விளக்கு அல்லது நெய் விளக்கு மட்டும் பூஜை அறையில் இருக்க வேண்டும், பூஜை அறையில் இருக்க வேண்டும். இன்னொன்று, தீபாராதனை கட்டுறதுக்காக வந்து நம்ம தட்டு வச்சுருப்போம் இல்லையா, விளக்கு தட்டு வச்சுருப்போம். இல்லைன்னா சில பேர் சூடம் கொளுத்துவாங்க, சூடம் தக தகன்னு எரியும், அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அழகாக அந்த நெய் விளக்கு ஏற்றுற மாதிரி தட்டில் விளக்கு ஏற்றிக்குங்க. நம்ம பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா அந்த இறைவனோட அந்த விக்கிரகம் இருக்கு இல்லையா, அந்த விக்கிரகத்தை சுற்றி தீபாராதனை காமிப்பீங்க. காட்டுறோம் இல்லையா, நம்ம இடப்புறமாக இருந்து வலப்புறமாக நம்ம சுற்றி காட்டுறோம், அல்லது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைப்படி நம்ம சுற்றி காட்டுறோம். நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், நாம் வாங்கிய விக்கிரகம் ஒரே போலத்தான் செஞ்சுருப்பாங்க, அழகாக அம்சமாக சிரிக்கிற மாதிரி தான் செஞ்சுருப்பாங்க. இந்த தீபாராதனையை நீங்கள் இறைவனுக்கு, அதாவது அந்த விக்கிரகத்திற்கு நீங்கள் காட்டும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் மெதுவாக நிறுத்தி சுற்றி பாருங்கள். ஒரு இடத்திலே அந்த இறைவன் விக்கிரகம் வந்து சிரிப்பது போலவும், ஒரு சில இடங்களிலே அந்த விக்கிரகம் கோபப்படுவது போலவும், ஒரு சில இடங்களிலே ரொம்ப மௌனமாக இருப்பது போலவும் பல உணர்ச்சிகளை அந்த ஒரே விக்கிரகம் வெளிப்படுத்தும். ஒரே விக்கிரகம் வெளிப்படுத்தும். இதில் எப்படி சாத்தியம்? நல்லா யோசிச்சு பார்க்கணும். இது எப்படி சாத்தியமாகும்? சிற்பி செய்தது ஒரே வகையிலான சிரிக்கின்ற சிற்பம்தான், அல்லது நீங்கள் பார்க்கின்ற போது ஒரு அழகான சிற்பம்தான், இல்லை என்று கூறவில்லை. ஒரு குறிப்பிட்ட சுற்று வரும் பொழுது, ஒரு ஆங்கிள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கோணத்தில் அது பார்ப்பதற்கு ரொம்ப அருமையாக புன்னகைப்பது போன்று இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கோணங்களிலே பார்த்தால் அமைதியாக, எதுவுமே சிரிப்பு கிரிப்பு எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும். இன்னொரு இடத்துல கொஞ்சம் கோபமாக இருக்க மாதிரி இருக்கலாம். ஒவ்வொரு கோணங்களிலும் ஒவ்வொரு விதமான அந்த உணர்வுகளை வெளிப்படுவது போன்று காணப்படும். எப்படி சாத்தியம்? சாத்தியமே. இப்போ நீங்கள் அந்த வெளிச்சத்தை உண்டாக்கும் போது அந்த விக்கிரகத்தின் ஒரு பகுதியிலிருந்து நிழல், அந்த மாயை இருக்கு இல்லையா, இருள், அது வந்து அந்த விக்கிரகத்தின் மீது வேறு வேறு கோணங்களில் படும் போது அந்த உணர்ச்சிகளில் மாறுபாடு உள்ளது போல நாம நமக்கு தெரிகிறது. உண்மையாகவே அந்த விக்கிரகம் அப்படித்தான் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு கோணங்களிலிருந்து ஒவ்வொரு காட்சியாக தெரியும். இதை பார்த்தவர்கள் தான் இதை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி பழக்கம் இருந்தது அப்படின்னா இதை உணர்ந்து கொள்ளலாம். இதுதான் மாயை.
இதுதான் மாயை. அந்த சிற்பம் ஒரு வார ஒரே வகையான அமைப்பில்தான் இருக்கிறது. நாம் காட்டுகின்ற ஒளி இருக்கு இல்லையா, இந்த தீபாராதனை அதன் மீது படும் பொழுது அந்த நிழலும் அதனோடு சேர்ந்து படர்கிறது. ஏன்னா உள்ள தீபம் இருக்கிறது, உள்ளே சுடர் இருக்கிறது. யாருக்குள்ள? நமக்குள்ள சுடர் இருக்கிறது. அதே போல்தான் புறத்தே நாம் அந்த தீபத்தை காட்டும் பொழுதும் அந்த நிழலானது மறைக்கிறது. அதே போல்தான் உள்ளத்தில் இருக்கின்ற அந்த ஒளியை எது மறைக்கிறது என்றால் நமக்குள் இருக்கின்ற அந்த மாயையானது மறைத்து விடுகிறது. அதனால் இந்த உலகம் இன்பமாக இருப்பது போலவும் இந்த உலகம் துன்பமாக இருப்பது போலவும் எல்லாம் கலந்து கலந்து இருப்பது போல தெரிகிறது. ஆனால் நிலையான விஷயம் நிலையாகத்தான் இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இருப்பதில்லை. நாம் பார்க்கின்ற பார்வைக்கு அது ஒவ்வொரு கோணங்களிலே ஒவ்வொரு வகையாக காட்சியளிக்கின்றதே தவிர காட்சியளிக்குமே தவிர அந்த விக்கிரகங்களிலே வேறுபாடு இல்லை. அதே போலதான் உள்ளிருக்கின்ற அந்த உயிருக்கு தன்மை ஒன்றுதான். இந்த மாயையின் காரணமாக அது இன்பத்தை அனுபவிப்பதாகவும் துன்பத்தை அனுபவிப்பதாகவும் சோகமாக இருப்பதாகவும் நமக்கு தெரிய வருகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது உண்மையை புரிந்து கொள்வதற்கு காலம் எடுக்கும். இந்த உண்மையை புரிந்து கொள்வதற்கு உடனே எல்லாத்தினாலையும் யாருனாலையுமே இதை உடனே ஏற்றுக்கொள்ள முடியாது தான். இப்போ ஒரு தெளிவான நிலை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்பம் வருது அப்படிங்கும்போது நம்மை பற்றிய உணர்தல் பெரிதாக இருக்காது. அப்படியே இன்பம்னா நான் சொல்கிறது தன்னை உணர்ந்த நிலையில் வரும் இன்பம் வேறு. நம்ம இப்போ நெகட்டி நினைக்கிறோம்ல, மகிழ்ச்சியாக இருக்கிறது, பணம் இருந்தால், புகழ் இருந்தால், அந்தஸ்து இருந்தால், கௌரவம் இருந்தா அப்படிங்கிற மாதிரி நிறைய விதங்களில் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, அந்த மகிழ்ச்சியை நான் சொல்கிறேன். அப்படி இருந்ததுன்னா தன்னை உணரக்கூடிய நிலை அங்கே வராது. இந்த மாயையிலிருந்து வெளிப்படக்கூடிய வெளிவர வேண்டிய அந்த அவசியம் அப்பொழுது அங்கே இருக்காது. ஏன்னா அந்த பொய்யான மகிழ்ச்சிகளே நாம் சூழ்ந்திருக்கின்ற போது இதெல்லாம் நமக்கு தெரிய வராது. இப்போ அதே கஷ்டப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. கஷ்டப்படும் போதும் இறைவன் சோதிக்கிறாரே, இதை தாண்டி வர வேண்டும், இப்படி தான் இருக்குமே தவிர மாயையிலிருந்து வெளிப்பட்ட வெளிவர மாட்டோம். கஷ்டம், அதை மீண்டு வர வேண்டுமா, கஷ்டத்திலிருந்து மீண்டு வர வேண்டும். அப்போ தியானம் செய்கிறது, இறைவனோட மந்திரத்தை சொல்கிறது, இப்படித்தான் நம்ம அதை கடந்து வருவோமே தவிர உண்மையாக அப்போதும் கூட நம்ம மாயையிலிருந்து வெளிவருவதில்லை. ஒரு குறிப்பிட்ட சாரார் தான் இதெல்லாம் மாயை அப்படின்ட்டு அதை விட்டு ஒதுங்கி வந்துடுறாங்க. மற்றவங்க அந்த கஷ்டத்திலேயே இருந்து அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று போராடி சில பேர் மீண்டு வந்து விடுகிறார்கள் இறைவனின் அருளால். இதுதான் நடக்குது. அப்போ உண்மையாகவே ஒருவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டும். எப்படிப்பட்டது? அந்த மாயையிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் இந்த இன்பம், போலியான இன்பமும் சரி, போலியான துன்பமும் சரி, இதிலிருந்தெல்லாம் வெளிவர முடியவில்லை. ஆனால் இன்னும் ஒரு விஷயத்தினால நம்ம வெளிவருவதற்கான வாய்ப்பு அங்கே அதிகமாக இருக்கும். மாயைனா என்ன அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறதுக்கு இந்த உறவுகள் எல்லாம் எப்படிப்பட்டது, எல்லாம் மாயை தான் அப்படின்னு சொல்கிறாங்க ஞானிகள் இல்லையா? அதை உணர்ந்துக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு உணர்வு அல்லது ஒரு சம்பவம் நம் வாழ்க்கையில் நிகழ்கிறது என்றால் அது சாத்தியம். அது என்னன்னா, மீண்டும் அடியேன் கூறுவது போலியான போலியான அவமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவமானம்னு சொல்லிட்டு போயிடலாம், இருந்தாலும் அதுவும் மாயை தானே, அவமானங்கிறதும் மாயை தானே. அப்போ அந்த போலியான அவமானம் ஒருத்தருக்கு ஏற்படும் பொழுது தான் நம்ம மனதில் யோசிக்க தோன்றும். நம்ம மனது பலவிதமாக யோசிக்க தோன்றும். இவ்வளவு உண்மையாக இருந்திருக்கோம், இவ்வளவு நேர்மையாக இருந்திருக்கோம், நமக்கான மதிப்பு மரியாதை இல்லாமல் இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே, இவ்வளவு அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மதிப்பு மரியாதை இதெல்லாம் உண்மையா? இந்த சுற்றி இருந்த உறவுகள் எல்லாம் உண்மையா? நம்மை புரிந்து கொள்ளாத உறவுகள் உண்மையா? நம்மை புரிந்து கொள்ளாத நண்பர்கள் உண்மையா? நம்மை புரிந்து கொள்ளாதவர்கள் உண்மையா? அல்ல எதுதான் உண்மை? அப்போ உண்மையை எதுன்னு தேடி ஓடு அப்படின்னு சொல்ல வைக்கிறது இந்த போலியான அவமானம். அவமானம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அடியேன் குறிப்பிடுவது அதுவும் மாயைதான் அப்படிங்கிறனால அது போலியான அவமானம் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அந்த அவமானத்தில் தான் ஒருவனுக்கு ஒரு நிலைப்பாடானது கிடைக்கும். நம்ம எப்படி இருந்தாலும் நம்மை உள்ளது போல ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அது இறைவனால் மட்டுமே முடியும். இறைவனால் மட்டுமே முடியும் அப்படிங்கிற தெளிந்த சிந்தனை எங்கு வருகிறது என்றால் அந்த அவமானத்தின் போதுதான் வருகிறது. தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே தான் வரும். அதை வந்து அவமானம் ஏற்பட்ட உடனே நான் செய்யாத தவறுக்காக ஒரு இடத்துல அவமானம் வந்திருக்கிறது அல்லது தெரியாமல் செய்த தவறுக்காக அவமானம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னா தப்பான முடிவெல்லாம் எடுத்துடவே கூடாது எப்பவுமே. சில பேரெல்லாம் ஒரு அதீத ஒரு முடிவை எடுத்து விட அதெல்லாம் தப்பு எப்பவுமே. இறைவன் கொடுத்தது ஒரு அழகான வாழ்க்கை. அப்பதான் இறைவன் உங்களுக்கு பெரிய சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். கஷ்டத்தின் போது கூட உங்களுக்கு சந்த அந்த நமக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுப்பதில்லை. நான் கஷ்டத்தில் மனசு ஒரு மாதிரி குழப்பத்திலே இருக்கும். அவமானத்தின் போது தான் மனது யோசிக்கும், நம்ம இதைத்தானே பண்ணோம், இதைத்தானே பண்ணோம், இப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம்னு அதை யோசிக்க வைப்பார். யோசிக்க வைக்கிறது எதுக்காக அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்க, இங்கே உன்னால் ஆகக்கூடியது எதுவும் இல்லை, நீ சரியாக இருந்தாலும் உனக்கு நடப்பது நடந்துதான் தீரும், உனக்கு நடப்பது நடந்துதான் தீரும், அது நின்று நீ வெளியே வர வேண்டும் என்றால் மாயையிலிருந்து நீ வெளியே வர வேண்டும் என்ற எண்ணமானது அங்கு தோன்றும். அப்போ அவர் பேசுகிறத கேட்க முடியும். அப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? திருப்பி அந்த அவமானம் நேராத வகையிலே அது சம்பந்தமான எந்த விஷயங்களிலும் தலையிடுதல் கூடாது. கஷ்டம் வந்ததுன்னா கூட அதை திருப்பி திருப்பி செஞ்சு அதை மீண்டு வந்துடணும், வந்துடுவோம். ஆனால் அவமானப்பட்டோன்னா திருப்பி அந்த வேலையை செஞ்சால் அவமானம் நடக்கும்னு தெரியும். அப்போ அது சார்ந்த எந்த ஒரு வினைகளிலும் நாம் ஈடுபடக்கூடாது. அது இறைவன் நமக்கு உணர்த்துவது. அந்த அது மீது இருக்கக்கூடிய பற்றை விற்றுவிடு, விற்று அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ அதை விட்டுறணும். அந்த அவமானமானது நேருகிறது என்றால் அது எந்த விஷயத்தில் உங்களுக்கு அது ஏற்பட்டதோ அதை விட்டு விடுங்கள். மீண்டும் மீண்டும் அதை தொட தொட மீண்டும் மீண்டும் அது பெருகி கொண்டே தான் இருக்கும். அப்போ அதை விட்டுறணும். அது சம்பந்தமான விஷயங்கள் எதுவாயினும் சரி, அதை விட்டு விட்டு இறைவனை சரணடைந்து விட வேண்டும். ஏன்னா நிலையான இன்பம் எது அப்படிங்கிறது நம்ம மனசுக்கே தெரியும். ஆனால் அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். காரணம், இந்த பணம் தான் எல்லாம் அப்படின்னு போனனால பணம் தேவை, வாழ்க்கை வாழ்வதற்கு பணம் தேவை. அதீதமாக வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்போம்னு நினைக்கிறது ஒரு மடமை. ஆனால் இறைவனை உணர்ந்து கொண்டால் கிடைக்கின்ற இன்பம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலானது. அதைத்தான் நாம் விரும்ப வேண்டுமே தவிர மாயையில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. இதை உணர்ந்துக்கிட்டோன்னா சில சில இடங்களில் இந்த மாயைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடலாம். ஏதேனும் நடக்கும்போது பொறுமையாக யோசித்து வாழ்க்கையில் இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது, இதனால் நம்மளுக்கு என்ன பிரயோஜனம், இதனால் நம்ம கொஞ்ச நாச்சும் மகிழ்ச்சியாக இருப்போமா, இந்த மாதிரி சில விஷயங்களை யோசிக்கும் பொழுது ஒரு தெளிவானது கிடைத்துவிடும். அந்த தெளிவு தான் நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போகும்னா இறைவனை நோக்கி இழுத்து செல்லும். இறைவனை நோக்கி இழுத்து செல்லும். இறைவனை நோக்கி நாம் நகர நகர இறைவன் நம்மை நோக்கி வேகமாக நகர்ந்து வருவார், ஆட்கொண்டு விடுவார். அது எப்போவுமே மனசில் இருக்கணும்.